அதில் நான் 1 கப் காராமணி எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி வெள்ளை காராமணி தான் எடுத்திருக்கேன். இதை குக்கரில் வந்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காராமணி எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் கடலைப்பருப்பு கூட எடுக்கலாம், பச்சை பயிறு வேணாலும் எடுக்கலாம். நான் காராமணி சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இந்த ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். இப்போ 1 கப் வேக வச்ச காராமணி சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்தால் போதும், நமக்கு பூரணம் வந்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிரும். இதை வந்து ரொம்ப ஸ்மூத்தான பேஸ்ட்டாக பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதில் நம்ம நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வைக்கணும். இந்த அளவு சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்திங்கன்னா போதும். இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் கொஞ்சமாக சேர்க்கலாம். நான் தேங்காய் துருவல் எதுவும் சேர்க்கலை. இப்போ எல்லா உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் இட்லி மாவு சேர்த்துருக்கேன். அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. அரை கப் இட்லி மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு சேர்த்தா சரியாக இருக்கும். அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்ல மொறுமொறுப்பாக வரும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரைக்கணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் ஸ்மூத்தான மாவாக இருக்கணும். நான் இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு சேர்த்ததுனால தனியாக சேர்க்கலை. இந்த அளவு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் நான் இதை வந்து பொரிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டீப் ஃப்ரை வேணாலும் சுசிய மாதிரி பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நான் இந்த மாதிரி தான் பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூரணத்தை வந்து இந்த இட்லி மாவில் முக்கி இதை வந்து மெதுவாக போட்டுட்டு இதை மீடியம் ஹீட்டில் இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். பூரணம் கொஞ்சம் கூட தெரியாமல் இந்த மாதிரி மாவில் முக்கி பொரிக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் மெதுவாக இதை திருப்பி விடணும். இப்போ இதை மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நம்ம இதில் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமானதும் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். சூப்பராக வெளியே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம இட்லி மாவில் பொரிச்சதுனால நமக்கு சுசியம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம இதில் டீப் ஃப்ரை வந்து செய்யாதனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ஒரு ஹை ப்ரோட்டீன் ஸ்நாக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பச்சை பயிறு சுசியம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.